ஊருக்குள் வந்திருந்த அந்த காவி பாசி மணி பட்டை கொட்டை தாடி மீசை சாமியாரிடம் போய் நின்றாள் அந்த ஊர் பேரிளம் பெண்மணி. பார்த்த அடுத்த நொடியில் தனது ஞான தீட்சியால் சகலத்தையும் அறிந்து கொண்டார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நீ பூரிக்கட்டையால் அடித்து விரட்டிய உன் கணவனைத்தானே நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். இப்போது அவன் திரும்பி வந்து விட்டால் இனிமேல் அடிக்க மாட்டாய் தானே? அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், அனுபவித்து விட்டேன், அவரின்றி நான் இல்லை. நிச்சயமாக என சத்தியம் செய்வாயா? இப்படி கேட்டவரிடம் சத்தியம் சத்தியம் நிச்சயம் சத்தியம், இனிமேல் பூரிக்கட்டையே தூக்க மாட்டேன். இப்படி மனம் மாறி அந்த பதிவிரதை சொன்ன அடுத்த நொடியில் மனமகிழ்ச்சியோடு சரிவா போய் குடும்பம் நடத்தலாம் என்று தாடி மீசை பாசி மணி பட்டை கொட்டை காவி உடையெல்லாம் கலைந்து உடனே புறப்பட்டு விட்டாராம் அந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவளால் பூரிக்கட்டையால் அடித்து விரட்டப்பட்ட அந்த பரிதாப கணவன். ஒரு குடும்பத்தை பிளப்பது பூரிக்கட்டையாயிருந்தால் இணைப்பது பூரிப்பாய் இருக்கட்டுமே. உண்மை துறவு துன்பங்களை தூர விரட்டுவதில் அல்ல, துயரங்களை ஏற்று வாழ்ந்து காட்டுவதில். ஆசைகளை விடாது பற்றி கொண்டோரை துன்பம் விடாது தொற்றிக் கொள்ளுகிறது. இது திருவள்ளுவம். உலகத்தில் இருப்பது பற்று அல்ல, உன் மனதில் உலகம் இருப்பதுதான் பற்று. உன் மனதில் இருந்து உலகம் அழிந்து விட்டால் அதுவே துறவு. இது ஓஷோ. எதை துறக்க துடிக்கிறாயோ அது உன்னை துறப்பதே இல்லை. நீ துறக்க எதுவுமே இல்லை என்பதுவே நீ துறக்க துவங்கிய நிலை. எல்லோரும் காதலிக்கிறார்கள், பின்னொரு நாளில் வருத்தப்படுகிறார்கள். சிலர் சேர்ந்ததற்காக, சிலர் பிரிந்ததற்காக.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்து.